வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு மூலம்தான் இந்தியா ஆளப்பட வேண்டும். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பேச்சு. மத்தியில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்தியை திணிப்பதில் மட்டுமே குறியாக இருக்கின்றனர். தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் குற்றச்சாட்டு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை வேண்டுமென்றே ஆளுநர் எதிர்க்கக்கூடாது. ஈகோ இல்லாமல் சுமூகமாக செயல்பட வேண்டுமென பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தல். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் மெகா கூட்டணி அமைக்கப்படும். அதிமுக பொதுக்கூட்டத்தில் இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. டி டுவெண்டி உலகக்கோப்பை சூப்பர் டுவெல் சுற்றின் கடைசி போட்டியில் ஜிம்பாப்வே அணியை வீழ்த்தி இந்திய அணி அபார வெற்றி. அரையிறுதியில் இந்தியா இங்கிலாந்து பலப்பரீட்சை. இனி விரிவான செய்திகள். இந்திய அரசியலமைப்பு மூலம்தான் இந்தியா ஆளப்பட வேண்டுமென தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் பேசிய அவர், வழக்குகளில் தீர்ப்புகள் தாமதமாக்கப்படுவதை தடுக்க தொழில்நுட்ப ரீதியாக புதிய அணுகுமுறைகள் கொண்டுவரப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மத்தியில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்தியை திணிப்பதில் மட்டும் குறியாக இருப்பதாக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். குன்னூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அது பிஜேபி வந்தாலும் சரி, வேற யாரெல்லாம் வந்தாலும் சரி, வந்தாக்கட்டு யார் வந்தாலும் அவங்க முதல் வேலை இந்திய திணிக்கிறது தான். மத்திய சர்க்கார்ல நமக்கு தோழமையா இருக்கட்டும், எதிராக இருக்கட்டும், அதை பற்றி கவலை கிடையாது. இந்தி திணிக்கிறது தான் வேலை.
சென்னையை அடுத்த சிக்கராயபுரம் கல்குவாரி புதிய நீர்த்தேக்கமாக மாற்றப்படும் என அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் சிக்கராயபுரம் கல்குவாரியில் அமைச்சர்கள் கே என் நேரு, தாமோ அன்பரசன் உள்ளிட்டோர் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் கே என் நேரு, சிக்கராயபுரம் கல்குவாரியை இருநூற்று ஐம்பது ஏக்கரில் மிகப்பெரிய நீர்த்தேக்கமாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். பாஜக ஆளாத மாநிலங்களில் வேண்டுமென்றே ஆளுநர்கள் அங்குள்ள ஆளும் கட்சிக்கு பிரச்சினை கொடுத்துக் கொண்டிருப்பதாக திமுக எம்பி கனிமொழி குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் பேரணியிலிருந்து ஆர் எஸ் எஸ் பின்வாங்கியது மகிழ்ச்சி என்றும் அவர் தெரிவித்தார்.
பல நேரங்களில் மரபுகளை மீறி இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எதையெல்லாம் வந்து சர்ச்சையாக மாற்ற முடியுமோ அந்த மாதிரி விஷயங்களை, அந்த மாதிரி கருத்துக்களை ஆளுநர்கள் சொல்லக்கூடாது என்ற மரபு இருக்கும் பொழுது தொடர்ந்து இப்படிப்பட்ட கருத்துக்களை அவர்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை வேண்டுமென்றே ஆளுநர் எதிர்க்கக்கூடாது என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஈகோ இல்லாமல் இருவரும் சுமூகமாக செயல்பட வேண்டும் என்று கூறினார்.
ஆளுநருடைய வேலைகள் வந்து மாநில அரசினுடைய பணிகளை அது ஆய்வுகள், அது தேவைப்பட்டால் ஆய்வுகள் நடத்தி அதற்கேற்ப உதவி செய்ய வேண்டும். அதற்கு அதாவது எடு எதிர்ப்பு வேண்டுமென்றே ஒரு எதிர்ப்பு காட்டக்கூடாத ஒரு சூழல் உருவாக்கணும். அப்போ தான் ரெண்டு பேருமே ஒரு நல்ல ஒரு சுமூகமான சூழல் இருக்கணும்.
அகில இந்திய ஒதுக்கீட்டில் தமிழ்நாட்டு மாணவ மாணவியருக்கு அதிக மருத்துவ இருக்கைகள் கிடைக்க ஒருங்கிணைந்த நடவடிக்கையை திமுக அரசு எடுக்க வேண்டுமென முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கோரிக்கை விடுத்துள்ளார். அகில இந்திய மருத்துவ ஒதுக்கீட்டில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவர்கள் அதிகம் இடம் பெறுவதை உறுதி செய்வதுதான் தமிழ்நாடு அரசின் நோக்கமாக இருக்க வேண்டும் என்றும் ஓ பி எஸ் தனது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் மெகா கூட்டணி அமைக்கப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே மிகப்பெரிய மெகா கூட்டணி அமைக்கப்படும். நாடாளுமன்ற தேர்தலுக்காக நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை முடக்கியதுதான் இந்த ஆட்சியினுடைய சாதனை.
இந்துக்களின் நலனை பாதுகாக்கவே மனுஸ்மிருதி நூலை மக்களுக்கு வழங்குவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் கூறினார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் பக்தர்களுக்கு இடையூறாக கடைகளை அமைக்கக்கூடாது என மாவட்ட ஆட்சியர் முருகேஷ் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய ஆட்சியர், ஒலிபெருக்கிகளை வைத்துக் கொண்டு வியாபாரம் செய்தால் அந்த வாகனம் பறிமுதல் செய்யப்படும் என்று தெரிவித்தார். அதேபோல கிரிவல பாதையில் உள்ள கடைகளின் குப்பைகளை பொதுவெளியில் போட்டால் அந்த கடைகளுக்கு சீல் வைக்கப்படும் எனவும் ஆட்சியர் முருகேஷ் கூறினார். தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணையில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் இரண்டு போக்குவரத்து வழித்தடத்தினை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாதுகாப்பற்ற முறையில் இருக்கும் கட்டிடங்களில் மாணவர்களை அனுமதிக்க வேண்டாம் என்று முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களோட டிஸ்கிரிப்ஷன் அவங்கள்ட்ட கொடுத்துருக்குறோம். எங்கே அதிக மழை வருகிறதோ எங்களுக்காக நீங்கள் வெயிட் பண்ண அவசியம் இல்லை, நீங்களே வந்து அதை டிக்ளேர் பண்ணுங்க நாங்கள் சொல்லியிருந்திருக்கிறோம். அங்கே எங்கெங்கெல்லாம் தேவைப்படுகின்றோ அது கண்டிப்பாக அதுக்கானது கம்பல்சரி.
இப்போ சனிக்கிழமைகளில் வகுப்புகள் நடைபெறுமா சார்?
இப்போ வரைக்கும் எப்பொழுது தேவைப்படுகின்றோ, இப்போ அந்தந்த மாவட்டத்தில் இருக்கின்ற சிஓஸ் மூலம் எங்களுக்கு ரிப்போர்ட் வரும்பொழுது எங்கே தேவைப்படுதோ அதை கண்டிப்பாக நாங்கள் செய்வோம்.
வீடு கட்டுறது.
இரு குழந்தைகள் பெற்றவுடன் பெண்கள் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள வேண்டும் என்று அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர் இதனை தெரிவித்தார். மேலும் தனக்கு அறுவை சிகிச்சை செய்ய பயம் என்பதால் தனது மனைவிக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்ததாக அமைச்சர் பொன்முடி கூறினார்.
ரெண்டு குழந்தை பிறந்தவுடன் நீங்கள் என்ன பண்ணணும்? மகளிராக இருப்பவர்கள் மருத்துவமனைக்கு சென்று அந்த டியூபெக்டமி ஆப்ரேஷன் என்ற அந்த ஆப்ரேஷனை செய்து கொள்ள வேண்டும். உங்களால் செஞ்சு கொள்ள பயமாக இருந்ததுன்னா ஆப்ரேஷன் வேணான்னா உங்கள் வீட்டுக்காரரை இட்டும் போய் படுக்க வச்சு அவருக்கு வேசக்டமி ஆப்ரேஷன், வேசக்டமின்னு உண்டு. நல்ல வேளை நான் வேசக்டமி பண்ணிக்கல, என் துணைவியாருக்கு தான் டியூபெக்டமி ஆப்ரேஷன் பண்ணேன். எனக்கு அப்பயே ஆப்ரேஷன்னா பயம்.
சர்வர் பிரச்சினையை காரணம் காட்டி நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்களுக்கு வேலை வழங்காமல் இருக்கக்கூடாது என்று அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் மாங்காட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், சர்வர் வேலை செய்யாவிட்டாலும் நூறு நாள் பணிக்கு வரும் அனைவருக்கும் நாள்தோறும் பணி வழங்க அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக கூறினார். கள்ளக்குறிச்சியில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் ஆர் எஸ் எஸ் பேரணி நடைபெற்றது. தமிழகத்தில் நாற்பத்தி நான்கு இடங்களில் பேரணி நடத்த நீதிமன்றம் அனுமதி அளித்திருந்த நிலையில் மூன்று இடங்களில் மட்டும் பேரணி நடைபெற்றது. கள்ளக்குறிச்சியில் இரண்டு கிலோமீட்டர் தூரம் வரை நடந்த இந்த பேரணியில் ஐநூறு பேர் கலந்து கொண்டனர். அதேபோல கடலூர் மற்றும் பெரம்பலூரில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் ஆர் எஸ் எஸ் பேரணி நடைபெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு கட்டப்பட்ட கொள்ளிடம் பழைய இரும்பு பாலத்தை உடைக்கும் பணி தொடங்கியது. திருச்சி திருவானைக்காவல் கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டில் கட்டப்பட்ட இரும்பு பாலம் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பெய்த கனமழை வெள்ளம் காரணமாக வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. மீதமிருந்த பாலம் எந்நேரமும் முற்றிலும் இடிந்து விழும் நிலையில் இருந்ததால் மாவட்ட நிர்வாகம் பாலத்தை உடைக்கும் பணியை தொடங்கியுள்ளது. சென்னையிலிருந்து சென்ற சேரன் விரைவு ரயிலில் இரு பெட்டிகளின் இணைப்பு துண்டான சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்த தெற்கு ரயில்வே உத்தரவிட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக திருவள்ளூர் இருப்பு பாதை காவல்துறையினர் ஏற்கனவே விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்த தெற்கு ரயில்வே உத்தரவிட்டுள்ளது. மேலும் தற்போது இயங்கி வரும் ரயில்களின் இணைப்புகள் குறித்து ஆய்வு செய்யவும் தெற்கு ரயில்வே அறிவுறுத்தியுள்ளது. மின்கட்டணம் செலுத்தவில்லை என வரும் குறுந்தகவல்களை நம்பி பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என சென்னை காவல் ஆணையர் சங்கர் ஜிவால் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பொதுமக்களின் செல்போன் எண்ணிற்கு குறுந்தகவல் அனுப்பும் சைபர் குற்றவாளிகள் நீங்கள் செலுத்திய மின்கட்டணம் கணினியில் பதிவாகவில்லை என்றும் உடனே மின்வாரிய அதிகாரியை தொடர்பு கொள்ளுமாறும் மொபைல் எண்ணை அனுப்புவார்கள் எனவும் காவல்துறை எச்சரித்துள்ளது. மின்வாரியத்திலிருந்து இதுபோன்ற குறுந்தகவல்களோ செல்போன் அழைப்புகளோ வராது என்பதால் பொதுமக்கள் கவனமுடன் இருக்குமாறு சென்னை காவல் ஆணையர் சங்கர் ஜிவால் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கனியாமூர் தனியார் பள்ளி வன்முறையின் போது பள்ளியின் தாளாளர் வீட்டிலிருந்து இருநூற்று எழுபத்தைந்து சவரன் தங்க நகைகள் மற்றும் முப்பது லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் கொள்ளையடிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கனியாமூர் பள்ளி சூறையாடப்பட்டது தொடர்பான விசாரணையில் பள்ளி தாளாளர் ரவிக்குமார் தரப்பு இந்த தகவலை தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ரவிக்குமாரின் வீடு அமைந்துள்ள பகுதியில் கைப்பற்றப்பட்ட வீடியோ காட்சிகள் மூலம் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். சென்னை முழுவதும் பல்வேறு பகுதிகளில் குழாய்கள் மூலம் விநியோகம் செய்யப்படும் குடிநீரின் தரத்தை பணியாளர்கள் சோதனை செய்து வருகின்றனர். பருவமழையின் காரணமாக சென்னையில் தினம்தோறும் அறுநூறு இடங்களில் குடிநீர் மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சீரான முறையில் பொதுமக்களுக்கு குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வரும் நிலையில் அளவிற்கு அதிகமான குடிநீரை பொதுமக்கள் சேமித்து வைக்க வேண்டாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தேனி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக வைகை அணையின் நீர்மட்டம் மீண்டும் எழுபது அடியை எட்டியது. இதனால் வைகை அணைக்கு வரும் நீர் முழுவதும் உபரி நீராக அப்படியே திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் வைகை ஆற்றில் இறங்க வேண்டாம் என தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்ட மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆறு மாநிலங்களில் காலியாக இருந்த ஏழு சட்டமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகிய நிலையில் அவற்றுள் நான்கு இடங்களை பாஜக கைப்பற்றியுள்ளது. பீகாரில் நடந்து முடிந்த இரண்டு சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஒரு தொகுதியை பாஜகவும் மற்றொன்றை ஐக்கிய ஜனதா தளமும் தக்க வைத்துக் கொண்டன. அதேபோல உத்தரப்பிரதேசத்தின் கோலகோகர்நாத் தொகுதியையும் ஒடிசாவின் தாம்நகர் தொகுதியையும் பாஜக தக்க வைத்துக் கொண்டது. இதேபோல ஹரியானாவின் ஆதம்பூர் தொகுதியையும் பாஜக கைப்பற்றியுள்ளது. ஹிமாச்சல பிரதேசத்தில் இலவச எரிவாயு சிலிண்டர், அரசு பணிகளில் பெண்களுக்கு முப்பத்து மூன்று சதவீத இடஒதுக்கீடு, மாணவிகளுக்கு இலவச சைக்கிள் உள்ளிட்ட தேர்தல் வாக்குறுதிகளை பாஜக அறிவித்துள்ளது. ஹிமாச்சல பிரதேசத்தில் வரும் பன்னிரெண்டாம் தேதி ஒரே கட்டமாக சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா பதினோரு அம்சங்கள் கொண்ட தேர்தல் வாக்குறுதியை வெளியிட்டார். அதில் மீண்டும் பாஜக ஆட்சி அமைந்தவுடன் எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணிரத்னம் இயக்கத்தில் நடிகர் கமல்ஹாசன் நடிக்கவுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மணிரத்னம் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிப்பில் வெளியான நாயகன் படம் இன்று வரை கிளாசிக் படங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்நிலையில் மீண்டும் நாயகன் கூட்டணியை இணைய உள்ளதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருப்பது ரசிகர்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. Rajkamal, Red Giant, Madras Talkies ஆகிய நிறுவனங்கள் இணைந்து தயாரிக்கவுள்ள இந்த படத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைக்க உள்ளார். பொன்னியின் செல்வன் படம் ராஜராஜ சோழன் குறித்து கூடுதல் தகவல்களை அறிந்து கொள்ளும் ஆர்வத்தை தூண்டியுள்ளதாக கன்னட வில்லன் நடிகர் உக்ரம் ரவி குறிப்பிட்டிருக்கிறார். கும்பகோணம் சிவன் கோயிலில் தரிசனம் செய்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் சிவனை பற்றி நிறைய விஷயங்களை அறிந்து கொள்ள கும்பகோணம் வந்ததாக குறிப்பிட்டார். பிரபல பாலிவுட் தம்பதிகளான ரன்வீர் கபூர் மற்றும் ஆலியா பட்டிற்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் தனது காதல் கணவர் ரன்வீர் கபூரை கரம் பிடித்த ஆலியா பட் திருமணமான இரண்டு மாதத்திலேயே தங்களின் முதல் குழந்தையை வரவேற்க தயாராகினார். இந்நிலையில் தற்போது அவருக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. இதனையடுத்து ரன்பீர் ஆலியா ஜோடிக்கு பாலிவுட் பிரபலங்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். தனக்கு வாழ்க்கை பிச்சை போடப்பட்டது எம் எஸ் வி என்று பாடகி பி சுஷீலா உருக்கமாக தெரிவித்துள்ளார். மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் எழுதிய நான் ஒரு ரசிகன் என்ற நூல் வெளியீட்டு விழா சென்னை குமாரராஜா முத்தையா அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய பாடகி பி சுஷீலா எம் எஸ் வியின் கரங்களை பற்றிக் கொண்டு தாம் இசையுலகில் வலம் வந்ததாக தெரிவித்தார்.
பாரா பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் தொடரில் தமிழக வீராங்கனை மனிஷா ராமதாஸ் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். மாற்றுத்திறனாளிகளுக்கான பாரா பேட்மிண்டன் உலக சாம்பியன்ஷிப் தொடர் ஜப்பானின் டோக்கியோ நகரில் நடைபெற்றது. இதன் மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் திருவள்ளூரைச் சேர்ந்த வீராங்கனை மனிஷா ராமதாசும் ஜப்பானைச் சேர்ந்த மாமிகோ டொயோட்டாவும் மோதினர். இதில் அதிரடியாக விளையாடிய மனிஷா இருபத்தி ஒன்றுக்கு பதினைந்து, இருபத்தி ஒன்றுக்கு பதினைந்து என்ற நேர்செட் கணக்கில் ஜப்பான் வீராங்கனையை வீழ்த்தி தங்கப்பதக்கம் வென்றார். இந்தியா ஜிம்பாப்வே அணிகள் இடையிலான டி டுவெண்டி உலகக்கோப்பை ஆட்டத்தில் இந்தியா எழுபத்தோரு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஏற்கனவே அரையிறுதிக்கு தகுதி பெற்ற நிலையில் இந்தியா ஜிம்பாப்வே அணியுடன் மோதியது. இதில் முதலில் விளையாடிய இந்தியா இருபது ஓவர்களுக்கு நூற்று எண்பத்தி ஆறு ரன்களை எடுத்தது. இதனையடுத்து நூற்று எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ஜிம்பாப்வே பதினேழு புள்ளி இரண்டு ஓவர்களில் நூற்று பதினைந்து ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதனால் இந்திய அணி எழுபத்தோரு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. டி டுவெண்டி உலகக்கோப்பை சூப்பர் டுவெல் சுற்றில் நெதர்லாந்திடம் அதிர்ச்சி தோல்வியடைந்து தென்னாப்பிரிக்கா வெளியேறியது. அடிலைடு ஓவல் மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் முதலில் விளையாடிய நெதர்லாந்து இருபது ஓவர்களில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தி எட்டு ரன்கள் சேர்த்தது. பின்னர் பேட்டிங் செய்த தென்னாப்பிரிக்கா இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று நாற்பத்தைந்து ரன்களை மட்டுமே எடுத்தது. இந்த தோல்வியால் தென்னாப்பிரிக்காவின் அரையிறுதி கனவு தகர்ந்தது. மற்றொரு ஆட்டத்தில் வங்கதேசத்தை வீழ்த்தி பாகிஸ்தான் அரையிறுதிக்கு முன்னேறியது. தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் வரும் ஒன்பதாம் தேதி வாக்கில் ஒரு காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகக்கூடும் என்றும் இதன் காரணமாக தமிழகம், புதுவை, காரைக்காலில் அநேக இடங்களில் லேசானது முதல் மிதமான கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்திய அரசியலமைப்பு மூலம்தான் இந்தியா ஆளப்பட வேண்டும். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பேச்சு. மத்தியில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்தியை திணிப்பதில் மட்டுமே குறியாக இருக்கின்றனர். தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் குற்றச்சாட்டு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை வேண்டுமென்றே ஆளுநர் எதிர்க்கக்கூடாது. ஈகோ இல்லாமல் சுமூகமாக செயல்பட வேண்டுமென பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தல். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் மெகா கூட்டணி அமைக்கப்படும். அதிமுக பொதுக்கூட்டத்தில் இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. டி டுவெண்டி உலகக்கோப்பை சூப்பர் டுவெல் சுற்றின் கடைசி போட்டியில் ஜிம்பாப்வே அணியை வீழ்த்தி இந்திய அணி அபார வெற்றி. அரையிறுதியில் இந்தியா இங்கிலாந்து பலப்பரீட்சை. இத்துடன் Podcast செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.